திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Welcome to my channel Shivaayam. இந்த Shivaayam சேனல்ல இதுவரைக்கும் முதல் 3 திருமுறைகளிலிருந்து ஒவ்வொரு பதிகமாக ரொம்ப எளிமையான பண்ணோடையும் ராகத்தோடையும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்ததாக 4ஆம் திருமுறையிலிருந்து திருநாவுக்கரசர் அருளிய ஒரு அற்புதமான திரு அங்கமாலை என்கின்ற ஒரு பதிகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் அடுத்தடுத்த பதிகங்களை ரொம்ப எளிமையாக, ரொம்ப சுலபமாக அனைவரும் எந்த வயதினருமே ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நம்ம அடுத்தடுத்த பதிகங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த பதிகத்துடைய பெயர் திரு அங்கமாலை. திருநாவுக்கரசர் அருளிய 4ஆம் திருமுறையிலிருந்து இந்த பதிகம். இந்த பதிகத்தோட பண் சாதாரி, ராகம் பந்துவராளி. இந்த திரு அங்கமாலை அப்படிங்கிற பெயர் எப்படி வந்ததுன்னா, இந்த பதிகம்ல நம்மளோட மனித உடல்ல ஒவ்வொரு அங்கமும் சிவபெருமானுக்கு, இந்த இறைவனுக்கு எப்படி அர்ப்பணிக்க வேண்டும், நம்மளோட பூர்வ ஜென்ம கர்ம பலனாதான் இந்த மனித உடல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த பிறவியில இந்த மனித உடலை வைத்துக்கொண்டு நாம் எப்படி இறைவனை சரணாகதி அடைவது, எப்படி ஒவ்வொரு அங்கங்களையும் இறைவனுக்கு அர்ப்பணிப்பது அப்படிங்கிறது தான் இந்த பதிகம். திருக்கோயில் வலம் வரும்போது ஓத வேண்டிய பதிகம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நம்ம பதிகத்தோட பொருள் பார்க்கலாம். ஒவ்வொரு பதிகமும் பாடும்போது அந்த பொருளை உணர்ந்து பாடுறது தான் ரொம்ப சிறப்பு. முதல் ஸ்டான்ஸால தலையே நீ வணங்காய், இந்த உடம்பின் தலை நீ உன் அகந்தையை விட்டுவிட்டு இறைவன் திருவடிகளில் வணங்க வேண்டும். தலை என்பது பெருமையின் அடையாளமாக இருப்பதால் அது இறைவனுக்கே சமர்ப்பிப்பதே உண்மையான பக்தி. அப்படின்னா என்ன? பூரண சரணாகதி. கர்வம் இல்லாமல் இறைவனால் தான் அனைத்தும் நடக்கின்றது என்கின்ற அந்த சரணாகதி. அடுத்ததாக கண்களே நீங்களும் வீண் இடங்களை பார்க்காமல் சிவபெருமானின் அழகிய திருமேனியை, அவருடைய வடிவை தினமும் மனதில் வைத்து வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்து செவிகளே மற்ற நியாயமற்ற பேச்சுக்களை விடுத்து இறைவனின் புகழ் தேவாரம், திருவாசகம் போன்ற புனித பாடல்களை மட்டுமே நீங்க கேட்கணும் அப்படின்னு சொல்றார். அடுத்து மூக்கே நீ முரலாய் அப்படின்னா என்ன? மூச்சு காற்று. ஒவ்வொரு மூச்சு காற்றிலேயும் அந்த இறை உணர்வு மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஒவ்வொரு மூச்சுமே இறைவனை பற்றியே தான் நினைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வாயே வாழ்த்து கண்டாய், வாய் வீணான வார்த்தைகளை பேசாமல் இறைவனை பாடுங்கள், புகழுங்கள், சிந்தையை தூண்டும் சிவ புகழை உச்சரியுங்கள் அப்படின்னு சொல்றார். எந்நேரமும் அந்த சிவநாமத்தையே உச்சரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக நெஞ்சே நீ நினையாய், நெஞ்சே நீ நன்றாக இறைவனை நினை, உலக விஷயங்களை மறந்து சிவபெருமானையே எப்போதும் நீ சிந்திக்க வேண்டும். அவர் மீது நிலையான நினைவே இறை சேர்க்கையின் தொடக்கம் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக கைகள், தாங்கள் தொழுவதே அல்லாமல் மலர்களையும் எடுத்து இறைவனுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். அடுத்ததாக இந்த உடம்பிற்கு என்ன பயன்? அது இறைவனது திருக்கோயிலில் வலம் வராத போது சரீரம் என்பது பக்திக்கே ஒதுக்கப்பட வேண்டும். இல்லையெனில் இந்த பிறவியே வீண் அப்படின்னு சொல்றார். அடுத்ததாக நம்முடைய கால்கள், சிவன் கோயிலில் சென்று சந்நிதியில் வணங்க வேண்டியவை. அவை அந்த இறைவனுடைய திருக்கோயிலில் வலம் வராத அந்த கால்களால் என்ன பயன்? அதனால் சிவன் கோயிலில் அனைத்து கோயில்களிலுமே இறைவனை வலம் வர வேண்டும் என்று சொல்கின்றார். அடுத்ததாக இறப்பின் நேரத்தில் உங்களை தொடரப்போகிறவர்கள் யார்? நண்பர்கள், உறவுகள் யாரும் இருக்க முடியாது. ஆனால் சிதம்பர நடராஜர் மட்டும் உங்களை தொடர்ந்து வருகின்றார். அடுத்ததாக உள்ள ஸ்டான்ஸால இந்த பரமன் சிவன் யமன் போன்ற பலரை கடந்தவராக இருக்கின்றார். இறப்பின் சமயத்தில் நாம் தனியாக இருப்போம் இல்லையா? அந்த சமயத்தில் நம்மை நடத்தும் ஒரே வழிகாட்டி சிவபெருமான் தான். இறைவனை பிரம்மா, விஷ்ணு போன்ற தேவர்கள் தேடினார்கள், ஆனால் காணவில்லை. ஆனால் நான் என் உள்ளத்தில் தேடி பார்த்தபோது அவர் அங்கேயே இருந்தார். அவனே அப்பரம்பொருள், நாமும் அதனுள் என்ற உண்மையை உணர்த்துகிறது. இந்த தேவாரத்தில் திருநாவுக்கரசர் ஒரு பக்தன் தன் முழு உடலும் உயிரும் உள்ளமும் சிவபெருமானுக்கே அர்ப்பணிக்க வேண்டும் என்று அழகாக பாடுகிறார். இறை நினைவு என்பது வாயால் மட்டுமல்ல, நம் ஒவ்வொரு அங்கத்தாலும் கூடவே நடக்க வேண்டும் என்பதைதான் இந்த பதிகம் காட்டுகின்றது.
இப்போ இந்த பதிகத்தை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். ரொம்ப எளிமையான பண் ராகம். நம்ம இப்போ இந்த பாட்டை பாடலாம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மின்களோ. செவிகால் கேண்மின்களோ சிவன் எம்மிரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் தீரம் எப்போதும் செவிகால் கேண்மின்களோ. மூக்கே நீ முரலாய் முதுகாடுரை முக்கணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேய்வாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய், நெஞ்சே நீ நினையாய் நிமிர்புன் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கை கால் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயன் என் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையாலட்டி போற்றி எண்ணாதையு ஆக்கையால் பயன் என் கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோக்கரணம் சூழா கால்களால் பயன் என் உற்றாராருளரோ உயிர் கொண்டு போம் பொழுது குற்றாலத்துறை கூத்தன் நல்லால் நமக்கு உற்றாராருளரோ. இருமாந்திருப்பன் கொல்லோ ஈசன் பல்கணத்தெண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடி கீழ் சென்றங்கு இருமாந்திருப்பன் கொலோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன். திருமாலோடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் தேடி கண்டு கொண்டேன். அற்புதமான திரு அங்கமாலை என்கின்ற பதிகம் நான்காம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகம் இப்பொழுது நம்ம பார்த்துருக்கோம். அடுத்ததாக ஐந்தாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகத்தோட அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். ரொம்ப எளிமையான ராகத்தோடையும் பண்ணோடையும் தான் நம்ம இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கோம். எந்த வயதினரும் ரொம்ப ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணலாம். அடுத்ததாக நம்ம ஐந்தாம் திருமுறையிலிருந்து ஒரு பதிகத்தோட ரொம்ப எளிமையாகவே நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.